சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் பெண் பொறியாளர் swathy படுகொலை செய்யப்பட்டார். அந்த தருணத்தில் யாரும் தடுக்க முன்வராதது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ரயில் நிலையத்தில் அதிகாலை பணிக்கு புறப்படும் பொழுது swathy என்ற ஐடி ஊழியர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய அந்த கொலை தொடர்பாக வந்து தற்பொழுது வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது அந்த சம்பவத்தின் போது இங்கிருந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று கேட்போம். சார் வணக்கம். நீங்க வந்து அந்த சம்பவத்தப்போ அங்க இருந்திருந்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
கண்டிப்பாக அதை தடுக்க முயற்சி பண்ணியிருப்பேன். அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச அளவு.
கொலைகாரன் கையில வந்து கத்தி இருந்ததா சொன்னாங்க. அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு தயக்கம் ஏதாவது ஏற்பட்டிருக்குமா, இல்ல வந்து பின்தொடர்ந்திருப்பீங்களா?
கண்டிப்பாக தொடர்ந்து போயிருப்பேன் அவன் பின்னாடி தடுக்க.
அந்த சம்பவத்தப்போ நீங்க இங்க இருந்திருந்தா என்ன சார் பண்ணிருப்பீங்க?
இல்லை, பக்கத்தில் உள்ளவங்களை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு என்னால் முடிஞ்ச அளவு அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்போம்.
கொலையாளி வந்து தப்பி ஓடும் பொழுது அதை தடுத்திருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏதோ நம்மளால் முடிஞ்ச இங்கேருந்து கல்லு கில்லு ஏதோ எடுத்து அடித்து ஏதோ அவனை பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாக நான் பிடிச்சிருப்பேங்க. என்ன சூழ்நிலை என்ன போராட்டம் தான் நான் செஞ்சுருப்பேன் அந்த வேலையை. நான் இந்த இடத்துல எவ்வளோ விஷயங்களை இதே ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ பிரச்சனை நான் ச பார்த்துருக்கேன். நான் போயிருக்கேன் சண்டைக்கு. இருக்கணுங்க. என்னத்துக்கு என்ன என்னங்க பிடிக்க முடியாது அவனை? என்ன பிடிக்க முடியாது? மற்றபடி ஆண்கள் செய்கிற வேலையை பெண்கள் செய்வோன்றதை முக்கியமாக நம்ம சொல்கிறோம்ல. என்னால் முடியும், ஆம்பளால செய்ய முடியுது, என்னால் முடியுங்கிற. அப்போ இதை ஏன் செய்ய முடியல பெண்கள்னால? எவ்வளோ பெண்கள் இங்கே இருந்திருப்பாங்க, ஏன் செய்ய முடியல?
சம்பவத்தப்போ நீங்க இங்க இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
தெரியலையே, ஷாக்காகி தான் நின்று இருப்பேன். பார்த்துட்டு பயந்து நானும் நின்று இருப்பேன். ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுல்ல அந்த டைமில்.
கண்டிப்பாக ஹெல்ப் ஹெல்ப் கிட்ட போய் ஓடி போய் எதுவும் பண்ணிருக்க முடியாது. ஆனால் அட்லீஸ்ட் கத்தியாச்சு ஊரு கூட்டி ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பேன்.
இல்லை, ஆக்சுவலாக நிச்சயமாக நண்பர் சொன்ன மாதிரி தடுக்க தான் முயற்சி தடுக்க தான் முயற்சி பண்ணிக்கணுமே தவிர பிக் ஜென்ரலாக சொல்ல போனால் இன்றைக்கி இருக்கிற ஒர்க்கிங் ஸ்டேஜில் வந்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு எல்லாருமே ஆக்சுவலி பலவீனமாக்கப்படுறாங்க.
கண்டிப்பாக அவங்கள ட்ரை பண்ணியிருப்பேன் அவங்கள பிடிக்கிறதுக்கு.
தப்பி ஓடும்போது, அதாவது கொலைகாரன் கையில கத்தி வச்சிருந்தான்றது தெரியும், தப்பி ஓடும்போது பிடிக்க ட்ரை பண்ணி
ஒரு சவுண்டாவது கொடுத்து எல்லாரையும் அவேர்னஸ் அந்த ஆப்போசிட் வரவங்களையாவது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லியிருப்பேன்.
எங்களால் அந்த ஸ்பாட்டில் தடுக்க முடியலனா கூட அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அங்கே இருந்தவங்க வந்து தண்ணி கொடுத்தோ இல்லை ஆம்புலன்ஸ் கூப்பிட்டோ கூப்பிட்டு போய் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் சேர்த்தோ, அவ்வளோ தைரியம் இல்லாமல் தடுக்க முடியலனா கூட அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஸோ நான் இருந்தால் அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பேன்.
ரொம்ப துடிச்சிருப்பேன். ரொம்ப கஷ்டமான சம்பவம் தான்.
தடுக்கிறதுக்கான முயற்சி செஞ்சிருப்பீங்க?
கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்சது செய்வோம்.
மேபி அவங்கள காப்பாற்றலைனா கூட கண்டிப்பாக வந்து I would have called one nought eight to at least to get satisfied for taking her to the hospital.
செய்ய முடியாதுன்னு இல்லை, நம்மளுக்கு எதுக்கு வீண் பிரச்சனை? போலீஸ் கூப்பிடுவாங்க, வக்கீல் கூப்பிடுவாங்க, அங்கே போகணும், இதெல்லாம் பார்க்கக்கூடாது. சப்போஸ் என் பொண்ணு பாரு, என் பொண்ணாக இருந்தால் நான் போயிருக்க மாட்டேன் பத்து வாட்டி. முதல்ல வந்து இந்த சுயநலம் இருக்குது, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும். இதே ஒரு பொண்ணை சைட் அடிக்கணும் பத்து வாட்டி இங்கே உட்காந்துப்பாங்க.
கண்டிப்பாக அவரை தடுத்துருப்பனோ இல்லையோ, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியிருப்பேன், தூக்கிட்டுனாலும் ஹாஸ்பிட்டல் போயிருப்பேன்.